அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் ஒரு 2 பொருளை வைத்து ஒரு மேஜிக் பண்ண போகிறோம். இது நம்ம வாழ்வியலின் ஒரு அனுபவம். நம்மளுடைய வாழ்வியலில் நாம் செய்யக்கூடிய ஆராய்ச்சியில் கிடைத்த பலன்களின் ஒரு பதிவாக இது இருக்கும். என்ன மேஜிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஒன்றை பயன்படுத்த போகிறோம், இந்த ஒரு பொருளை பயன்படுத்த போகிறோம். எப்படி இருக்கிறேன் நான், எப்படி இருக்க போகிறேன் அப்படிங்கிறத இந்த 2 பொருளுடைய அனுபவம் இப்போ உங்களுக்கு காட்டப்போகுது. அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, காலை அல்லது இரவு 2 நேரத்தில் ஏதாவது ஒரு நாள் ஒரு நேரத்தில் இதை பயன்படுத்த போகிறேன். அதே மாதிரி காலை குளித்த பிறகு இந்த எண்ணெயை தலைக்கு தேய்ச்சி பயன்படுத்த போகிறேன். இந்த ரெண்டையும் பயன்படுத்துவதனால் எனக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அனுபவத்தின் பதிவு தான் இது. இதை எப்படி பயன்படுத்த போகிறேன் அப்படின்னா, இதை நம்ம தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் மாதிரி எப்பயும் போல் குளித்ததுக்கப்புறம் காலையில் தலைக்கு தடவிக்க போகிறோம். ஒன்று. ஸோ அது தடவும் போது அதில் என்ன பலன் கிடைக்கிது அப்படிங்கிறது அனுபவிக்கும் போது தெரிய வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ஸ்ப்ரே. இதை காலையிலையும் தடவிக்கலாம், இல்லை மாலை அல்ல இரவு படுக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அப்படியும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டையும் பயன்படுத்தும் போது என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி ஸ்ப்ரேவும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எடுத்து ஸோ இந்த மாதிரியும் எங்கெங்கெல்லாம் நமக்கு தேவையோ அங்கெல்லாம் அவ்வளோதான். அவ்வளோதான், நல்லா விட்டுட்டோம். இங்கே பார்த்தீங்களா, இது மாதிரி அழகாக ஒரு 2 நிமிஷம் அப்படி நம்ம மசாஜ் பண்ணோம்னா போதும். இதை வந்து காலையில் குளித்ததுக்கு அப்புறமும் பண்ணலாம், இல்லை இரவு நேரத்தில் படுக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணலாம். இதே மாதிரி பண்ணி அப்படி மசாஜ் பண்ணி விட்டோம்னா போதும்.
ஸோ இப்போ இரவு நேரம் நான் இப்போ தடவிட்டேன். நாளைக்கு காலையில் என்ன பண்ண போகிறேன், இந்த எண்ணெயை தடவிக்க போகிறேன். இவ்வளோ தான் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு விஷயம் தான் பண்ண போகிறேன். ஸோ இதில் என்ன ஒரு மேஜிக் அப்படிங்கிறத பார்க்கலாம். நேற்று நைட்டு நாம் வந்து அந்த ஸ்ப்ரேயை நம்ம தேய்ச்சிட்டோம். காலையில் நல்லா நம்ம குளிச்சிட்டோம். அப்போ நம்ம காலையில் தலைக்கு நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த ஹெர்பல் பவுடர் இருக்கும், அதை தேய்ச்சி குளிச்சிட்டோம். இப்போ இன்றைக்கி காலையில் என்ன பண்ண போகிறோம், நம்ம hair ஆயிலை தேய்க்கிறோம். எப்படியும் கையில் தேய்ச்சி தேய்ச்சிக்கலாம், இல்லை இப்படியே தலைக்கு இப்படியே தேய்ச்சும் அவ்வளோதான். அது அப்படியே தண்ணி மாதிரி தான் இருக்கும், எண்ணெய் மாதிரியும் இருக்காது. அவ்வளோதான். அவ்வளோதான். எண்ணெய் தேய்ச்சிட்டோம். மேஜிக்.